அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியாரை பற்றி பழைய புத்தகத்தில் ஒரு சின்ன கூற்று ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் எங்கனும் பிறந்ததில்லை. ஸோ இதை பார்த்தீங்கன்னா யாமறிந்த புலவர்களில் கம்பனை போல் பார்த்ததில் இந்த கூற்றுக்கான ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வள்ளுவனை போல் இளங்கோவை போல் இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக கொடுத்து கூட இந்த வார்த்தையை கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லைனா மூணு பேரையும் கொடுத்து கூட வந்து யார் யார் வந்து இதை பற்றி கூறினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமி தண்ணில் எங்கனும் பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை அப்படின்னு வேற சொல்லியிருப்பார். உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஊமையராய் செவிடர்களாய் குருடர்களாய் வாழ்கின்றோம், ஊமையர்களாய் செவிடர்களாய் குருடர்களாய் வாழ்கின்றோம், ஒரு சொல் கேளீர் சேமமுற வேண்டுமெனில் சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா பாரதியார். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரிலேட்டடாக நிறைய கொஷின்ஸ் வந்துச்சு. மேபி நம்ம இந்த டைமில் வந்து இந்த இதுலேருந்து எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா Tnpscயில் ஒவ்வொரு செயல்களில் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடைசி இரண்டு அடிகளை கொடுத்து அதிலிருந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன சொல்ல பாருங்கள், ஒரு செல் ஒரு சொல் கேளீர் சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பாரதியார் தான் சொன்னார். யாருக்கு இந்த கூற்றுக்கான ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் பாரதியார் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஓகேங்களா? நம்ம Telegram சேனலில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.